அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வந்து ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பற்றி. அவரை பற்றி நான் வந்து ஏற்கனவே முந்தைய பதிவுகளில் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி கொடுத்துருக்கேன். தெரியாதவங்க அந்த பதிவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனோட நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தி வந்து ஆந்திராவில் பிறக்கிறாரு. அடையாறில் இருக்கக்கூடிய தியோசோஃபி சொசைட்டிலேருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதாவது ஆன்மீகத்தில் ஒருத்தரை இது பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச அன்னி பேஷண்ட்டும் மேடம் ப்ளாட்ஸ்கி இவங்க வந்து ஏதாவது ஒருத்தரை வந்து தயார் பண்ணி அவங்கள இந்த உலகத்துக்கு வந்து பறைசாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை எடுத்து வளர்க்குறாங்கன்னா, ஆந்திராலேருந்து ஜேகேவை எடுத்து வளர்த்து அவருக்கு எல்லா விதமான யோக பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் எல்லாத்தையுமே அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மேலை நாடுகள்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு எல்லா விஷயங்களையும் அவருக்கு போதனை பண்ணி அவருக்கு இது பண்ணி அவர் அங்கே நாளடைவில் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரிலாம் இருக்குது அவருடைய இது. இவர் வந்து ஒரு ஆன்மீகத்தில் எல்லாம் ஒரு பாதையில் போனால் புத்தர் மாதிரி இவர் ஒரு பாதையில் போய் ஒரு வித்தியாசமான கண்ணோட்டம், அந்த கண்ணோட்டத்தை வந்து இவர் வந்து கொடுத்தார். அதனால தான் இவர் வந்து ஒரு புரட்சியாளன் கூட நம்ம சொல்லலாம். இவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்லுங்கள் தியானம் என்ன என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களில் சிலர் பேர் தியானம் செய்கிறீங்க தானே. தியானம் என்பது அகராதியில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, நீங்கள் மனதை கடந்து போகிறது, கடந்து செல்வது, இல்லை மனதை ஒருநிலைப்படுத்துவது, மனதை அங்கும் இங்கும் அலைய விடாமல் தடுப்பது, இல்லை நம்ம நேர்மையாக இருக்கிறது, மனதுக்கு நேர்மையாக இருக்கிறது, இல்லை மனதில் நமக்கு நினைக்கிறது தெரியப்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயமா நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு நாளைக்கு தினமும் ஒரு 10 நிமிடம் ஏதாவது ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே உட்காந்து நம்ம வந்து தியானம் பண்ணுறது, இதுதானே நீங்கள்லாம் நினச்சிட்ருக்கீங்க. ஒருவேளை நம்ம முதல்ல தியானத்தை பற்றி என்னன்னு முதல்ல விசாரணை செய்வோம். முதல் தியானம்னா என்ன அப்படின்றதுக்கு முதல்ல நம்ம ஒன்று பண்ணோம். ரெண்டாவது நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, தியானத்தில் நம்ம ஒப்பிடுறோம். ஒப்பிடுறதுனால இது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு சொல்லி ஒரு இயந்திரத்தனமாக தான் நம்ம வந்து அந்த தியானத்தில் உட்காடுறோம். ஒரு படத்துக்கு கீழவோ இல்லை ஒரு பொருள் மேலே கவனம் செலுத்துறதோ இதெல்லாம் தியானம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்படின்னா நீங்களும் அந்த பொருளோ அந்த படமோ அதுலேருந்து நீங்கள் இரண்டாக பிரியிறீங்க. இரண்டாக பிரியும் போது தியானமே ஆவாதுன்றாரு. அப்போது நிறைய குருமார்கள் இதை சொல்லி கொடுத்துருக்காங்க. இது தியானமா சொல்லுங்க.
வேறு வகையான அப்போ தியானம் இருக்கா? அப்போ தியானன்ற வார்த்தைக்கு அப்ப என்னதான் விஷயம் அது? அப்ப தியானம் இயற்கையானதா? எப்படி நம்ம வந்து நம்மளுடைய மூச்ச கவனிக்கிறோமோ, இல்ல மூச்ச பார்க்கிறோமோ, இது மாதிரி இந்த தியானத்தில நெறைய வகை இருக்கு. புத்தா meditation, தந்த்ரா meditation, அதுக்கப்புறம் வந்து பல குருமார்கள் சொன்ன அவங்களுடைய பாரம்பரிய meditation, இந்த மாரிலாம் நெறைய தியான முறைகள் இருக்கு. ஆனா நான் ஏன் அத பிராக்டிஸ் பண்ணணும்? நான் ஏன் அத செய்யணும்? நான் செஞ்சா எங்க போய் சேருவேன்? டெய்லி ஒரு 20 நிமிஷம் காலையிலயும், நைட்டும் செய்யறதெல்லாம் உண்மதானா? இது எல்லாம் செய்யாம தியானம் இருக்கா? தியானம்ன்றது மனத அமைதிப்படுத்துவது தானே! அப்போ மையத்தில தானே முழுமையா இருக்கணும். ஆனா, எந்த எண்ணம் இல்லாம இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்போ இப்போ எண்ணத்த யார் கண்ட்ரோல் பண்றது? நீங்களா? இல்ல வேற ஏதாவது அந்த எண்ணத்த வரவிடாம தடுக்குதா? இத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம எண்ணத்த தடுக்கணுமா? இல்ல. அப்போ இது ஒரு சிஸ்டமா? சிஸ்டமா செஞ்சீங்கன்னா இயந்திரத்தனமா மாறி போயிடுவீங்க. அப்போ தியானத்த எப்படி செய்யணும்? ஏன் செய்யணும்? அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு அனுபவத்த எதிர்பார்த்து உட்கார்றதே தப்புன்றார். அப்போ மனிதர்கள் வந்து எப்பவுமே நான் இத செஞ்சேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? அந்த எக்ஸ்பீரியன்ஸ வச்சே தான் நம்ம வந்து ஒரு ஒரு தியானத்துக்கு நம்மளோட மனம் பழக்கப்பட்டு வச்சிருக்கு. பழக்கப்படுத்துற மாரியும் ஆயிர்றோம். உங்களுக்குள்ள கேளுங்களேன், இந்த மனம் எப்பயாச்சும் அமைதியா இருந்திருக்கா? இந்த மனதிலருந்து எல்லாத்துலயும் விடுபட முடியுமா? அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, அவரு வந்து முழுமையா பாருங்க. உங்களுடைய கவனம், உங்களோட இது வந்து 2 தளமா இல்லாம, நீங்க கவனிக்கிறது இந்த இந்த மனம் எனக்கு இருக்கும் மனதில வந்து எனக்கு வந்து அலைப்பாயுற நிப்பாட்டணும். நான் இது பண்ணணும், அது பண்ணணும்னு இல்லாம, அத அப்படியே ஏத்துக்குங்க. ஜஸ்ட் பாருங்க. நீங்க வெறும் விழிப்பு நிலையில பார்க்கறது மட்டுமே தான் அது தியானம். ஆனா, அந்த தியானத்த எப்படின்னா, முழுமை தன்மையா பார்க்க சொல்றார். எதுலயும் இங்க கொஞ்சம் இப்போ என்ன சொல்றாருன்னா, மனுஷங்கள பார்க்கிறதே முழுமையா பாரு. நீ முழுமையாவே பார்க்கறதில்ல. நீ நெனச்சுக்கிற நீ முழுமையா பார்க்குற. ஒருத்தர முழுமையா பார்க்கிறியான்னா இல்ல. ஒரு பொருள முழுமையா பார்க்கிறியான்னா இல்ல. இந்த வானத்த முழுமையா பார்க்கிறோமான்னா இல்ல. அப்போ நம்மளோட பிராக்டிஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு முழுமை தன்மையோட அங்க உட்கார்றோம். என்ன நடந்தாலும் அத அப்படியே அப்படியே கவனிக்கிறது. அவ்வளோதான். அவர் சொல்ற விஷயம். நீ முழுமையாவே ஏத்துக்கன்றாரு. அவரு வந்து என்லைட்மென்ட் எக்ஸ்பீரியன்ஸ கூட அவர் ஒத்துக்கல.
அப்படி ஒருத்தன் எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்றான்னா, அனுபவத்தையே சொல்ல முடியாதது தான் என்லைட்மென்ட்டு. இந்த என்லைட்மென்ட்னே ஒண்ணு கிடையாதுன்றார். நீயே ஏற்கனவே என்லைட்மென்ட் தான். நீ அத உணராம இருக்க. நீ அஞ்ஞானத்துல இருக்க. ஏற்கனவே நீ ஞானம் அடைந்த ஒருவன் தான்றாரு. ஆனா, நம்ம அந்த ஞானம் அடைஞ்சவன் நான்றத நம்பாம, ஞானம் அடையறதுக்கான தேடலே நம்ம வாழ்க்கை ஃபுல்லா இருக்கு. இங்க போனா இது கிடைக்குமா? அங்க போனா அது கிடைக்குமா? நான் இத பண்ணா அத நடக்குமா? எனக்கு வந்து இங்கேருந்து அங்க ஏறுமா? அங்கேருந்து தலையிலேருந்து எனக்கு கீழ நடக்குமா? நான் அதுல சுத்தலாமா? இதுல சுத்தலாமான்னு இவருடைய பார்வையில இவர் வந்து அதுக்கு நெறைய விளக்கங்கள் சொல்றார். எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். நாங்க இந்த புத்தகங்கள்லாம் சேல்ஸ் பண்ணியிருக்கோம் நம்ம கடையில. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒருத்தர் வந்து அதனினும் இருந்து விடுதலைன்னு சொல்லி அவருடைய புக்கு. அந்த புக்க வந்து அது வெளிய பார்த்தா விடுதலைன்னு போட்டிருக்கும். அவருடைய புக்க வந்து ஒரு நபர் வாங்குனாரு. வாங்கிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு எடுத்துன்னு வந்து குடுத்துட்டாரு. இல்லங்க எனக்கு இந்த புக் ஏதாவது புரியல. எனக்கு கொஞ்சம் மாத்தி குடுக்க முடியுமான்னாரு. நான் முதல் முறையா அ அ அவருடைய புக்க எனக்கு படிக்கிற ஒரு 15, 20 வருடங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி படிக்கிறதுக்கான ஒரு இது கிடைச்சது. அப்ப இவரு ஏன் இத திருப்பி குடுத்தாருன்னு படிக்கும்போது தான் தெரிஞ்சது, அந்த புத்தகத்துல நீங்க புத்தகத்த படிச்சு முடிச்சு யார்கிட்டயாவது ஏதாவது சொல்லணும்னு நெனச்சா உங்களால சொல்லவே முடியாது. ஏன்னா, அது எப்படி இருக்கும்னா, உண்மையாவே முன்னாடிலாம் சொல்லுவாங்க. எங்களோட ரிலேட்டிவ் ஒருத்தர் சொல்லுவார். jk புக்க ஒருத்தன் படிக்கிறான்னா, அவன் ஒரு சிறந்த அறிவாளியா இருந்தா மட்டும் தான் அது புரியும்ன்னுவாரு. அப்பதான் எனக்கு யோசனை வந்தது. அப்போ ஒரு புக்கு அது ஓஷோவும் jk பத்தி குடுத்திருக்கிறாரு. ஆனா என்னன்னா, ஒண்ணுத்த பத்தி நீ படிச்சா உன்னால உணர முடியுமே தவிர்த்து புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கான விளக்கங்கள் அதுல இருக்கும். அதனால தான் நெறைய பேரு jk பக்கத்திலேயே போமாட்டாங்க. ஏன்னா அதுக்கான புரிதலே வேற மாதிரி இருக்கும். புரிஞ்சா என்ன நடக்கும்னா, உங்கள உடைச்சிடுவாங்க. அப்போ உங்களுக்கு உடைக்கிறதுக்கு நீங்க தயாரா இல்லாதபோது அவர் பக்கத்திலேயே போமாட்டோம். எங்கெங்கெல்லாம் ஆன்மீக மார்க்கத்தில எத வேணாலும் தொட்டுடலாம். ஆனா இவர தொட முடியுமான்னா, அங்க ஒரு கேள்விக்குறி தான். கேட்டா, நீ இவ்வளோ நாள் எத நம்பி எத செஞ்சுட்டு இருந்தியோ, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லன்ற அளவுக்கு நம்மள தள்ளப்படும். ஆனா அவருடைய பார்வை வந்து இது உண்மைதானான்னு தோண வச்சுடும். அதனால தான் அவர் என்னைக்குமே ஒரு புரட்சியாளன்னு சொல்லியே சொல்ற அளவுக்கு தான் அவர் இருக்காரு. அவர் நெறைய பேசியிருக்காரு. பயத்த பத்தி பேசியிருக்காரு. நான் யாருன்றத பத்தி பேசியிருக்காங்க. அவருடைய டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப மரணத்த பத்தி பேசியிருக்காரு. அப்போ இவருடைய இந்த பக்கமான பார்வையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு போட்டிருக்கேன். அதனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வெறும் சாட்சியா, வெறும் என்ன நடக்குது? கவனத்தோட நம்ம அதோட பார்க்குறோம் அவ்வளோதான். அத கூட இயந்திரத்தனமா பார்க்காதீங்கன்றாரு. அதனால இந்த பதிவு புடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு குடுக்கறதுக்கு நன்றி. உங்க அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவுல சந்திப்போம்.